வாணி காக்கா காட்டுல அங்கங்க இருக்கிற சாணத்தை எடுத்து ஒரு கூடையில சந்தோஷமா போட்டுக்கிட்டு, எனக்கு வந்த யோசனை இந்த காட்டுல எந்த பறவைக்கும் வந்திருக்காது. அப்படி வந்திருந்தா காட்டுல இவ்ளோ சாணம் இப்படியே இருக்காது. இந்த தடவை ஹோலி பண்டிகைய இந்த சாணத்தை வச்சுதான் நான் கொண்டாட போறேன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாரும் அதை பார்த்து சர்ப்ரைஸ் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது சாப்பாடு தேடிக்கிட்டு போய்கிட்டு இருந்த சிரி கிளி அவளை பார்த்து, என்னது இது, எப்பவும் இல்லாத மாதிரி இன்னைக்கு இது புதுசா சாணம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. புதுசா சாணத்தை ஏதாவது புது வியாபாரம் செய்ய போதா என்ன அப்படின்னு சொல்லி சாணத்தை எடுத்து கூடையில போட்டுக்கிட்டு இருக்கிற வாணி காக்கா பக்கத்துல வந்து இறங்குச்சு சிரி கிளி. வாணி காக்கா சிரி கிளிய பார்த்த உடனே முகத்தை திருப்பிக்கிச்சு. ஐயோ, எந்த பறவையும் பாத்திரக்கூடாது, எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா இந்த சிரி கிளி வந்து பாத்துருச்சே. இப்போ இதுகிட்ட நான் என்ன சொல்லி சமாளிக்க போறேன்? ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி இங்கிருந்து விரட்டிட வேண்டியதுதான் அப்படி யோசிச்சு உடனே சிரி கிளிய பார்த்து, என்ன இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு வாணி கேட்ட உடனேயே கிளி ரொம்ப கோவமா சொல்லுச்சு, அது எல்லாத்தையும் நான் அப்புறமா சொல்றேன், முதல்ல எனக்கு தெரியாம இந்த சாண வியாபாரத்தை எப்ப ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்டதும் காக்கா மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பாடா, அவளே கேள்வியும் கேட்டு அவளே பதிலும் கொடுத்துட்டா, இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சிரிக்கிட்ட மட்டும், வயித்து பொழப்பாச்சே, ஏதாவது செய்யணும்ல சிரி, அதனாலதான் செய்யறேன் அப்படி சொன்னதும் சிரி கிளி சிரிச்சுது. சரி சரி, எல்லாத்தையும் ஒழுங்கா செய், கல்யாணத்துக்கு முன்னாடியே நாலு காசை சேர்த்து வச்சுக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் செலவெல்லாம் அதிகமாகுமே ஒழிய குறையாது. சரிடி, என்னை விட பெரியவ நீ, நீ ஒரு நல்ல வார்த்தை சொன்னா அதை நான் கேட்க மாட்டேனா? அப்படியே கேட்டு நல்லபடியா நடந்துக்கிறேன். சொன்னத புரிஞ்சுக்கிட்ட அதுவே போதும். சரி சரி, சாயந்தரம் நம்ம பறவைகளோட ஹோலி மீட்டிங் இருக்கிற விஷயம் உனக்கு தெரியும்ல? தெரியும் தெரியும், நான் கண்டிப்பா வந்துருவேன் அப்படி சொன்னதும் சிரிக்கிளி அங்கிருந்து போயிடுச்சு. வாணி காக்கா சாணத்தை எடுத்து கூடையில போட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரியா அதே நேரத்துல ராணி அப்படிங்கிற குருவி பூக்களை ஒன்னொன்னா பறிச்சு கூடையில போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அட, இந்த மரத்துல முழுக்க பூக்கள் அப்படியே இருக்குன்னா இன்னும் எந்த பறவையும் இந்த பூவை பத்தி யோசிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி புத்திசாலித்தனம், இந்த மாதிரி முன் யோசனை இது இந்த காட்டுல இருக்கிற எந்த பறவைக்கும் கிடையவே கிடையாது. இனிமே அவங்களுக்கு வராதும் கூட அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கூடையில கலர் பொடியை வச்சுக்கிட்டு விக்கிறதுக்கு கொண்டு போற ராதாபுராவோட பார்வையில பூக்களை பறிச்சுக்கிட்டு இருந்த ராணி குருவி விழுந்துச்சு. இது நான் எதிர்பார்த்ததுதான். இந்த காலத்துல ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு கலரை பயன்படுத்துறாங்க ஒழிய இவ்வளவு மாதிரி யாரும் பூக்களோட தண்ணிய பயன்படுத்துறது இல்ல, லூசு அப்படின்னு நினைச்சு ராணி குருவி கிட்ட வந்துச்சு புறா.
ராதா புறாவை பார்த்து, நீ என்னடி வழி தவறி இந்த பக்கம் வந்துட்டியா? நான் ஒன்னும் வழி தவறி இங்க வரல. ஹோலி பண்டிகை வருது இல்லையா, அதனாலதான் நிறைய கலர்ஸ வாங்கிட்டு வந்தேன். அதை விற்க போகும்போது தான் உன்னை நான் இங்க பார்த்தேன். பார்த்து பேசிட்டு போலான்னு தான் இங்க வந்தேன். பார்த்து பேசிட்டல்ல, போய் உன் வேலைய பாரு. வேலை விஷயமா தான் வந்தேன். உன் கூட சேர்ந்து பூ பறிக்க நான் ஒன்னும் வரல. ஹோலி பண்டிகை வரப்போகுதுல, கலர்ஸ் ஏதாவது தேவைப்படுதா? யாருக்கிட்ட என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ரெண்டு மூணு வருஷமா நம்ம ஹோலி பண்டிகை கொண்டாடுறோம். நான் என்னைக்காவது கலர் பயன்படுத்தி பார்த்திருக்கியா? உனக்கு தெரியும்ல, இந்த கலர்ஸ் எல்லாம் கெமிக்கல்ல தான் ரெடி பண்றாங்க. அதை பயன்படுத்தினா நாளைக்கு நம்ம உடம்புக்கும் கெடுதல், நம்மளுடைய சருமத்துக்கும் கெடுதல் அப்படின்னு ராணி குருவி சொன்னதை கேட்டு, அட கடவுளே, மறுபடியும் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? உன் கதைக்கும் உனக்கு பெரிய கும்பிடுமா. என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு நான் போயிருந்திருக்கலாம். உன் பக்கத்துல வந்து உன்கிட்ட பேச்சு கொடுத்தேன் பாரு, எனக்கு அறிவில்ல. பரவாயில்லையே, இப்பவாச்சும் உனக்கு அறிவில்லைன்னு ஒத்துக்கிட்டியே அப்படின்னு சொன்னதும் ராதாபுராவுக்கு கோவம் அதிகமாச்சு. உடனே கோவத்திலேயே திட்டிக்கிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. அப்படியே நேரமும் போச்சு. சாயந்தர நேரம் எல்லா பறவைகளும் நினைச்ச இடத்துல வந்து சேர்ந்தாங்க. சாயந்தர நேரம் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. சூடா மிளகா பஜ்ஜி வேற. அதை சாப்பிட்டுக்கிட்டே ஹோலி பண்டிகையை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் அட்வான்ஸா நான் ஹோலி விஷஸ சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் பறவைகள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா ஹாப்பி ஹோலி ஹாப்பி ஹோலின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வருஷமும் வர மாதிரியே இந்த வருஷமும் நாம கொண்டாட ஹோலி பண்டிகை வந்திருக்கு. அதனால நாம இந்த தடவை ஹோலி பண்டிகை எப்படி கொண்டாட போறோம்னு எல்லாரும் சொல்லுங்க. இந்த ஹோலி பண்டிகையால யாருக்கும் எந்த நஷ்டமும் வந்துடக்கூடாது. எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடணும். அதுதான் உண்மை. ஹோலி பண்டிகை கொண்டாடுறதே சந்தோஷத்துக்காக. அப்படி சந்தோஷமா பண்டிகை கொண்டாடும் போது எந்த ஒரு பறவையும் மத்த ஒரு பறவைய கஷ்டப்படுத்திடவே கூடாது. போதும் போதும், ஒரு ராமாயணத்தை நிப்பாட்டுறியா அப்படின்னு கழுகு சொன்னதுமே சிரியோட முகம் திடீர்னு வாடி போச்சு. என்னோட ஹோலி செலிப்ரேஷன் தண்ணியோட தான் இருக்கும். பக்கத்துல இருக்கிற ஆத்துல இருந்து தண்ணிய வாயில ரொப்பிப்பேன். யாராவது எதிர்க்க வந்தா அவங்க மேல துப்புவேன் அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்த எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. எனக்கு இந்த ஹோலி எல்லாம் ஒரு பண்டிகை இல்ல, எல்லா பண்டிகையும் பிளேட்ல தான் ஆரம்பிக்கும் அப்படி சுரேஷ் கழுகு சொன்ன உடனே எல்லா பறவைகளுமே சிரிக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. ஆனா நான் சாண நீரை தெளிக்க போறேன். ஓஹோ வாணி, அதுக்கு தானா நீ காட்டுல இருக்கிற சாணத்தை எல்லாம் பொறுக்கிக்கிட்டு இருந்தது? ஆமா சரி, முதல்ல சொன்னா நீ எனக்கு காம்படிட்டர் ஆயிடுவ இல்லையா, அதனாலதான் சொல்லல, தப்பா எடுத்துக்காத.
இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்னடி இருக்கு? ஆனா நான் மட்டும் சாம்பல் நீரை தான் ஊத்த போறேன். ஏழை தானே நான், கலர் வாங்க முடியாது, அதுக்குன்னு பூக்களை பறிச்சுட்டு வர முடியாது, இந்த மாதிரி சாணத்தையும் எடுத்துட்டு வர முடியாது. உண்மையா ஹோலி பண்டிகை கொண்டாட போறது நான் தான். எல்லா கலரையுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஹோலி பண்டிகை அன்னைக்கு எல்லா பறவை மேலேயும் அந்த கலரை தான் நான் தூவ போறேன். கலர்லாம் வேண்டாம் ராதா, அதுல கெமிக்கல் இருக்கும். அந்த கலர் பொடி நம்ம ஸ்கின்ல பட்ட உடனே நம்ம ஸ்கின்னுக்கு அலர்ஜி வரும், நம்ம உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வரும், உடம்பெல்லாம் எரியும், நாம கஷ்டப்படுவோம், முகம் எல்லாம் கருத்து போயிடு வேற. ஆமா ஆமா, இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் பயன்படுத்துறதுனால உயிர் நஷ்டம் மட்டும் இல்ல, இயற்கையும் நஷ்டமடையும். இது வரைக்குமே இப்படிதான் நடந்துச்சு, இதுக்கப்புறமும் இப்படியே தான் நடத்தணுமா? நமக்கும் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கணும் இல்லையா அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது ராதாபுரா ரொம்பவும் கோவமா, ஓஹோ, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னுடைய வியாபாரத்தை அழிக்கலான்னு பாக்குறீங்க, எனக்கு நல்லா புரியுது. ராதா கோவப்படாத, யோசிச்சு பாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உன்னோட பொண்ணு எப்படி செத்து போனா அப்படி சொன்னதும் புறா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை ஞாபகப்படுத்துச்சு. கெமிக்கல் கலந்திருக்கிற கலர் தூளை பயன்படுத்துறதுனாலதான் ராதா குருவியோட பொண்ணு இறந்து போயிட்டான்னு டாக்டர் சொன்னப்போ அதை கேட்டு ராதா அழ ஆரம்பிச்சுது. இப்பவும் அதோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. உன்னை வருத்தப்பட வைக்க நான் சொல்லல ராதா. எனக்கு புரியுது ஃப்ரெண்ட்ஸ், நான் கலர் பயன்படுத்த மாட்டேன். எது நமக்கு பாதுகாப்பானதோ அதை மட்டும் நான் பயன்படுத்துறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லா பறவைகளும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப இருட்டானதுனால எல்லா பறவைகளும் அவங்கவுங்க கூட்டுக்கு பறந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் தான் ஹோலி பண்டிகை. காட்டுல பறவைகளோட ஹோலி பண்டிகை ஆரம்பமாச்சு. ராணி குருவி பூக்களை வச்சு எடுத்துட்டு வந்த அந்த கலர் தண்ணிய அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. வாணி காக்கா அதோட ஐடியாவான சாண நீரை கலந்து ஊத்துச்சு. சிறிகிளி சாம்பல் கலந்த தண்ணிய அடிக்க ஆரம்பிச்சுது. ராதாபுரா எந்த பறவை கலர் தண்ணிய ரெடி பண்ணி வச்சிருக்கோ அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து எல்லார் மேலேயும் அந்த தண்ணியை அடிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா கொக்கு மட்டும் அந்த பண்டிகையில கலந்துக்கல. என்னடி வாணி, இந்த கொக்கு எங்க போச்சு? எங்கேயாவது ஒளிஞ்சுகிட்டு இருக்கோம். ஒளிஞ்சுக்கிட்டா மட்டும் நாம விட்டுருவோமா? எங்க ஒளிஞ்சிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கலர் தண்ணிய ஊத்தணும். ஒரு வருஷத்துக்கு வர ஹோலி, இத நல்லா கொண்டாட வேண்டாமா? அப்படின்னா வாங்க அப்படின்னு பறவைகள் எல்லாம் பேசி நிறைய கலர் தண்ணிய எடுத்துக்கிட்டு கொக்கு எங்க இருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டே போனாங்க. அப்போ மரத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த கொக்கு அவங்க பக்கம் வந்துட்டு இருக்கிற பறவைகளை பார்த்து, ஐயையோ, நான் ஹோலி விளையாட போலன்னு சொல்லி இங்கேயே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வராளுங்களே அப்படின்னு ஓட பார்த்துச்சு. அத பார்த்து, ஏய் ஓடாதடி, நான் மாட்ட மாட்டேன். இந்த வண்ண நீர் என் மேல பட்டுச்சுன்னா எனக்கு ஒத்துக்காது. அப்படின்னா என்கிட்ட மாட்டு. ஐயோ, உனக்கு ஒரு கும்பிடுமா? அந்த சாண நீர் மேல பட்ட வேற ஏதாச்சும் வேணுமா? அதோட நாத்தம் போறதுக்கு எத்தனை நாள் எடுக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லா பறவைகளும் சேர்ந்து கொக்க ரவுண்ட் அப் பண்ணாங்க. அவங்க கொண்டு வந்த எல்லா தண்ணியுமே அடிச்சாங்க. அப்படி காட்டுல இருக்கிற பறவைகள் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவும் சந்தோஷமா ஹோலி பண்டிகைய கொண்டாடினாங்க. ஒரு அழகான ஊர்ல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருந்துச்சு. காக்கா கிடைக்கிற சின்ன சின்ன வேலையை செஞ்சு அதோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குச்சு. ஆனா அவங்களுக்கு தங்க வீடு கிடையாது. ஒரு மரத்துக்கு கீழே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதை நினைச்சு குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா காக்காவுக்கு அதுல எந்த வருத்தமும் இல்ல. அப்போ ஒரு நாள், இங்க பாருங்க, இன்னும் எத்தனை நாளுன்னு நம்ம மரத்துக்கு கீழேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறது? நம்ம குழந்தைய பார்த்தாவது நீங்க ஒரு வீடு கட்டணும்ல, கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கலாம்ல. இங்க பாருடி, நான் ஒன்னும் பணக்காரன் கிடையாது. எனக்கே ஏதோ சின்ன சின்ன வேலை கிடைக்கிறத செஞ்சு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்ப இப்படி சொன்னா எப்படி? தினமும் நான் பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படிங்கறது உனக்கு தெரியாதா? சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்படின்னா நம்ம எப்பவுமே இப்படி மரத்துக்கு கீழே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற போறோமா? அடடடடா, என்ன உன்னுடைய தொல்லை, நிம்மதியா இருக்க விட மாட்டியா அப்படின்னு காக்கா அதோட பொண்டாட்டி கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா போனதுக்கு அப்புறமா குருவி அதோட குழந்தைய கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா சமையல் வேலைய ஆரம்பிச்சுது. அன்னைக்கு ராத்திரி காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. காக்காவுக்கு ஏதோ அடிபட்டு இருந்துச்சு. அத பார்த்து குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. ஐயோ, என்னங்க இது அடிபட்டிருக்கு? இது எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நீ மட்டும் பேசாத. என்ன நீ நிம்மதியா தான் இருக்க விட மாட்டேங்கிறியே. நீ சொன்னதை கேட்டு வருத்தப்பட்டு தானே நான் வேலைக்கே கிளம்புனேன். அப்போ தெரியாம ஒரு பள்ளத்துல விழுந்துட்டேன். எப்படி பொழைச்சேன்னு எனக்கே தெரியல. ஏதோ கடவுள் புண்ணியத்துல நான் பொழைச்சு வந்திருக்கேன். நான் அப்படி என்னங்க சொன்னேன்? நான் பேசினது நம்ம வீட்டை பத்தி தானே. மறுபடியும் பாரு, எனக்கு அடிபட்டிருக்குன்னு கூட என்னை பார்த்து பரிதாபப்பட்டு சும்மா இருக்க மாட்டியா? காலையில ஆரம்பிச்ச நைட்டு வரைக்கும் அதே பேச்சு. கொஞ்சம் இங்கிருந்து போயிடு. நான் என்ன யோசிச்சாலும் நம்மளுக்காக தானங்க யோசிக்கிறேன். என்னை புரிஞ்சுக்காம ஏன் வார்த்தையை விட்டு என்ன இவ்ளோ கஷ்டப்படுத்துறீங்க? நீ வருத்தப்படுறதுக்கு காரணம் நான் தானா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு இப்ப நான் வருத்தப்பட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் எடுத்துட்டு வரேன். நீ நல்லா தானே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஒருவேளை நான் மட்டும் அப்படி கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கலனா இந்நேரத்துக்கு ஒரு நாய் பொழப்பு தானே நீ வாழ்ந்திருப்ப.
என்னங்க என்ன இப்படியெல்லாம் சொல்றீங்க? பொண்டாட்டிய அவமானப்படுத்துறதுல அப்படி என்னங்க உங்களுக்கு சந்தோஷம்? நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்புங்க. ஆமா, நான் பண்றது தப்புதான். இப்ப என்ன பண்ண போற? கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போக போறியா? போ, எங்கேயாவது போ. உனக்கு யார் தெரியுமோ அவங்க கிட்ட போ. போறேங்க. நீங்க இல்லனா என்னால வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்கல்ல? உங்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை கத்து கொடுத்துதான் ஆகணும். இன்னும் என் முன்னாடி நின்னு இப்படி திமிரா பேசிக்கிட்டு இருந்த நான் உன்னை கொன்னாலும் கொன்னு போட்டுருவேன். மரியாதையை இந்த இடத்த காலி பண்ணி போ அப்படின்னு காக்கா சொன்னதுனால குருவி அழுதுகிட்டே அங்கிருந்து வெளியில போயிடுச்சு. போகும்போது கூடவே தன்னுடைய குழந்தையையும் கூப்பிட்டுக்கிட்டு புருஷன் பேசுனதை நினைச்சு அழுதுகிட்டே போச்சு. அப்படியாது ரொம்ப தூரம் போச்சு. அப்போ அங்க புறா ஒண்ணு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கவனிச்சுது. அப்போ குருவி அந்த புறாவை நோக்கி போச்சு. குருவிய பார்த்ததும் அந்த புறா, யாருமா நீ? உன் குழந்தையோட தனியா வந்திருக்க? உன் வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? ஆமா சாமி, என் புருஷன் என்ன வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாரு. இப்ப நான் தனியா தான் இருக்கேன். இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என் குழந்தைக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டா அதுவே போதும் சாமி. எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க. இங்க பாருமா, இந்த இடத்துக்கு பல முனிவர்கள் வருவாங்க. ஆனா உனக்கு இங்க எந்த வேலையும் இல்லம்மா. இங்க வரவங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பாத்துப்பாங்க. நீ பேசாம வேற எங்கேயாவது போய் வேலைக்கு முயற்சி பண்ணு. இல்ல சாமி, உங்களை பார்த்ததும் எனக்கு உங்களை மாதிரி ஆட்கள் தான் எனக்கு உதவி செய்வாங்கன்னு தோணுச்சு. தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்யுங்க சாமி. என் கூட குழந்தை இருக்கு, அதுக்காகவாவது உதவி செய்யுங்க. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுதுமா. சரி எழுந்திரி, இங்க பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கு, நீ அந்த தோட்டத்திலேயே தங்கிக்கலாம். அந்த தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணியை விட்டு நீ நல்லபடியா வளர்க்கணும். அதுதான் உன் வேலை. அங்க உனக்கு இன்னும் நிறைய வேலைங்க இருக்கும். இப்போதைக்கு இந்த வேலையை செஞ்சு நீ அங்கேயே இருந்துக்கலாம். உன் குழந்தையோட பசியையும் நீ தீக்கலாம். ஆனா அங்க உனக்கு தனியா வீடெல்லாம் எதுவும் இல்லம்மா. நீ ஒரு மரத்துல தான் வாழ வேண்டி இருக்கும். அது உனக்கு பரவாயில்லையா? பரவாயில்ல சாமி. இதுக்கு முன்னாடி நான் என் புருஷன் கூட ஒரு மரத்தடியில தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அந்த விஷயத்துலதான் எங்களுக்குள்ள சண்டையே. அப்படி அங்க தங்கியிருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் என் புருஷன் கிட்ட நமக்காக ஒரு நல்ல வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு நான் கெஞ்சி கேட்டேன். அதுக்குதான் என் புருஷன் கோச்சிக்கிட்டு நீயும் வேணா யாரும் வேணான்னு என்னை துரத்தி அனுப்பிட்டாரு. எதை நினைச்சு நீ கவலைப்படாதம்மா. நடக்கிறது எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்கு தான். உனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். சரி, ரெண்டு பேரும் பத்திரமா போங்க அப்படின்னு புறா அவங்கள வாழ்த்துச்சு. அதுக்கப்புறம் குருவி அதோட குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற தோட்டத்துக்கு போச்சு. அங்க பலவிதமான மரங்கள் செடிகள் இருந்துச்சு. மரத்துல இருக்கிற பழங்கள் செடிகள்ல இருக்கிற பூக்கள் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இங்க இருக்கிற செடிங்களுக்கு தண்ணிய ஊத்தி இங்க இருக்கிற பூக்களை பராமரிச்சுக்கிட்டு மரங்கள் கொடுக்கிற பழத்தை கொடுத்து என் புள்ளைய நல்லபடியா நான் பாத்துப்பேன் அப்படின்னு யோசிச்சது. அடுத்த நாள் அந்த செடிகளுக்கு தண்ணிய ஊத்துச்சு. அந்த இடத்த சுத்தம் செஞ்சுது.
அதோட குழந்தைக்கு அங்க இருக்கிற பழங்களை ஊட்டி விட்டுச்சு. இப்படி அவங்க அங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் அந்த தோட்டத்துக்கு புறா வந்துச்சு. சந்தோஷமா இருக்கிற அந்த குருவிய பார்த்துச்சு. என்னம்மா, இங்க எல்லாம் சரியா இருக்கா? உனக்கு எந்த தொந்தரவும் இல்லையே? இல்ல சாமி, நான் இங்க நல்லா தான் இருக்கேன். இது வரைக்கும் உன் புருஷன் கூட நீ வாழ்ந்துகிட்டு இருந்ததும் ஒரு மரத்தடியில தான். இப்போ நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறதும் ஒரு மரத்தடியில தான். எந்த கஷ்டமும் இல்லையே? இல்ல சாமி, இது வரைக்கும் உன் புருஷன் சம்பாதிச்சு கொண்டதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த. இப்ப இங்க இருக்கிற பழங்களை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அதுதான் வித்தியாசம் இல்லையா? ஆமா சாமி, ஆனா இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் என் குழந்தைய ரொம்ப நல்லபடியாவே பாத்துக்கிறேன். ஆனா அங்க உன் புருஷன் வாழ முடியாம போராடிக்கிட்டு இருக்கான். உன்னை பத்தியே யோசிச்சு யோசிச்சு அவனுக்கு பாவம் ரொம்பவும் உடம்பு முடியாம இருக்கு. அவனுக்குன்னு யாரும் இல்ல. தனியா அந்த மரத்துல தான் அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் இல்ல. எப்பவுமே உன்னை பத்தியே யோசிச்சு அவன் அழுதுகிட்டு இருக்காமா. பொம்பளைங்க நீங்க உறவுகளை சீக்கிரமா விட்டுட்டு வந்துடுறீங்க. ஆனா ஆம்பளைங்களால அப்படி விட்டுட்டு வர முடியாது. நானும் ஒரு ஆம்பளை அப்படிங்கறதுனால இப்படியெல்லாம் சொல்லல. ஒரு குடும்பத்துக்கு பெண் தாமா பலம். அந்த பலம் இல்லாம எந்த ஆணாலையுமே நிம்மதியா வாழவே முடியாது. நீ தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு துணையா இருக்கணும். புறா அப்படி சொன்ன உடனேயே குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. புருஷனை பத்தி யோசிச்சு அழ ஆரம்பிச்சுது. உடனே அதோட குழந்தைய கூட்டிக்கிட்டு தன்னுடைய புருஷனை பாக்குறதுக்காக போச்சு. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த காக்காவை பார்த்து அது அழ ஆரம்பிச்சுது. ஐயோ, என்னங்க இது இப்படி ஆயிட்டீங்க? நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்களை இப்படி தனியா விட்டுட்டு போயிருந்திருக்க கூடாது. இல்ல, கவலைப்படாத. நான் தான் உன்னை இழந்துட்டேன். அதுக்கு நீ தான் என்ன மன்னிக்கணும். இனி நீங்க இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம போலாம் வாங்க. அப்படியே குருவி அதோட புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு புறா இருந்த இடத்துக்கு வந்துச்சு. புறாவும் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். இத்தனை நாளா இந்த தோட்டத்தை நல்லபடியா பாத்துக்கிட்ட உனக்கு நான் ஒரு காணிக்கை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த தோட்டத்துல விளைஞ்ச காலிஃப்ளவரை வச்சு உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கேன். இனி நீங்க அந்த வீட்லயே வாழ்ந்துக்கலாம். ரொம்ப சந்தோஷம் சாமி. நீங்க செஞ்ச உதவி ரொம்ப பெருசு. இனிமே நாங்க இங்கேயே தங்கியிருந்து இந்த தோட்டத்தை பாத்துக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப நன்றி சாமி. என்னையும் என் பொண்டாட்டியையும் சேர்த்து வச்சிட்டீங்க. என் கண்ணீரை தொடச்சிட்டீங்க. சாக வேண்டிய என்ன என் பொண்டாட்டி தான் காப்பாத்துனா. இனிமே என் பொண்டாட்டியை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். என் பொண்டாட்டியையும் பொண்ணையும் நல்லபடியா பாத்துக்கிறேன். இங்க பாரு காக்கா, மனசு ஒண்ணு சொல்லும், புத்தி ஒண்ணு சொல்லும். நாம எது கேட்கணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். நாம கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் நம்மளுடைய இலக்கு எதுவோ அதை நம்மளால அடைய முடியும். இனிமே நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இங்கேயே சந்தோஷமா இருக்கலாம். இனிமே இங்க வர முனிவர்களுக்கு சாப்பிட பழங்களையும் பூக்களையும் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
உங்களுக்கு ரொம்ப நன்றி சாமி, எனக்காக காலிஃப்ளவர் வீட்டை கட்டி கொடுத்ததுக்கு. இத்தனை நாளா அந்த காலிஃப்ளவர் செடிக்கு நான் தண்ணியை மட்டும்தான் ஊத்திருக்கேன். இப்ப அதுவே என் வீடா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி குருவி காக்கா ரெண்டு பேருமே புறாவோட கால்ல விழுந்து வாழ்த்தையும் வாங்குனாங்க. அதுக்கப்புறம் புறா அங்கிருந்து போயிடுச்சு. ஏங்க, உங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கும்ல? நீங்க சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுன்னே தெரியல. இருங்க, நான் போய் பழங்களை பறிச்சுட்டு வரேன். இனி உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன். வேணாமா, இப்ப எனக்கு பசிக்கல. நீ என்ன மன்னிச்சிட்டல, அதுவே எனக்கு போதுமானது. எனக்கு இப்போ பசிக்கல. இனிமே எக்காரணத்து கொண்டும் நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். இது நீ எனக்கு கொடுத்த ஜென்மம். இந்த ஜென்மத்துல உங்களை நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன் அப்படின்னு காக்கா பொண்டாட்டியையும் குழந்தையையும் கட்டி பிடிச்சு சொல்லுச்சு. அப்படி அன்னையில இருந்து அவங்க மூணு பேரும் அந்த தோட்டத்திலேயே தங்கி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.